வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க சார். அதாவது நம்ம இந்தியா மண்ணில் பிறக்கிறதே ஒரு பெரிய புண்ணியம். ஏன்னா அந்த இந்திய மண்ணில் பிறந்த அத்தனை பேருக்குமே அவங்களுடைய ஆன்ம மலர்ச்சி வந்து ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு அதனுடைய விரிவாக்கத்தை எங்களுக்கு இன்னைக்கு கொடுங்க சார்.
எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு பெருமை நம் இந்திய தாய் திருநாட்டுக்கு உண்டு. இந்தியாவில் தான் பிறந்தார் அரவிந்தர். சிறு வயசுலேயே இங்கிலாந்து போயிட்டார். ஆனால் அவர் திரும்பி இந்தியாவில் வந்து கால் பதித்த தருணத்தை பற்றி சொல்றாரே, ஒரு பேர் அமைதி என் ஆன்மாவை ஆட்கொண்டது, ஒரு புதிய உணர்வை வெளிப்படுத்துறார். பிரான்ஸ்ல பிறந்த மிரா, அவர் கற்காத ஆன்மீக கலை கிடையாது, அவர் போகாத பெரும்பாலான நாடுகள் கிடையாது. ஜப்பான்ல பல கலையெல்லாம் பார்த்தவங்க, பல பல அற்புத ஆன்மீக வித்தைகள்லாம் தெரிஞ்சவங்க. இந்தியாவுக்கு வந்தாங்களே, பகவான் அரவிந்தரை பார்த்தாங்களே, பார்க்கறதுக்கு முன்னே இலங்கை வழியா கப்பல்ல வரும்பொழுதே ஏதோ ஒன்றை என்னை ஆட்கொள்கிறது, ஒரு ஆன்மீக ஸ்பரிசத்துக்குள் நான் உள்ளே நுழைகிறேன்னு சொன்னாங்களே, கால் பதிக்கிறதுக்கு முன்னாடியே கப்பல்ல. அப்போ இந்த தேசத்துக்குள் இருக்கிற ஒரு ஆத்ம பலம், ஒரு ஆன்ம விழிப்பு, ஒரு மலர்ச்சி, அதை எதை வச்சு சொன்னாங்க? உலகினுடைய மைய புள்ளி, இந்த பிரபஞ்சத்தினுடைய மைய ஆன்மீக மையமாக, உலகின் ஆன்மீக குருவாக உலகத்துக்கு ஒரு நாள் வரும்னு நம்ம நிறைய படிச்சிருக்கோமே, அன்னையே சொல்லியிருக்காங்களே, இந்த தேசம் ஆன்மீக மகத்துவம் வாய்ந்ததுன்னு யாருக்குமே மாற்று கருத்து இல்லையே. அப்படிப்பட்ட தேசத்தில் பிறந்திருக்கிற நமக்கு ஆன்ம மலர்ச்சிக்குரிய வாய்ப்புகள் வரும்பொழுது தானா மலர்ந்துருங்கிறார். மற்ற தேசங்கள் இருக்கிறவங்களுக்கு அந்த ஆன்ம மலர்ச்சிக்கு வாய்ப்பு ரொம்ப கஷ்டம், நிறைய பிரயத்தனம் பண்ணணும். ஆனால் இங்கே ரொம்ப ஈஸி. அப்படி இருந்தும் நம்ம சில முயற்சிகள் பண்ணலை. நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்திலே இருந்து நிறைய வரிகளை பகவான் ஸ்ரீ அரவிந்தர் இதை பற்றியே தான் சொல்லிட்டு போறார். தி சீக்ரெட் நாலேஜுங்கிற சாப்டர்ல கடைசி வரி, that Godhead's seed might flower in mindless ஸ்பேஸ்ங்கிறார். நம்முடைய அந்த வெறுமையான மனதில் கடவுள் மலர்கிறாருங்கிறார். நமக்குள்ள கடவுள் மலருவார் எப்பொழுது? இந்த மனம் வெறுமையா இருந்தா. நாம எங்க வெறுமையா இருக்க விட்டோம்? நம்ம மைண்ட்ல எங்க காலியா வச்சிருக்கோம்? பகவான் ஸ்ரீ அரவிந்தர் பயன்படுத்திய வார்த்தை யாரும் பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை அவர் தான் சொல்றார். சைக்கிக் பீயிங்கிற வார்த்தை. மற்ற நாடுகளை காட்டிலும் நம்ம நாட்டில் பிறந்தவங்களுக்கு நமக்குள்ள இருக்கிற அந்த சைக்கிக் பீயிங்கிற அந்த மையத்தை தொடுவதற்கு, ஆன்ம மையத்தை தொடுவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்குன்னு பகவான் சொல்றார். Possibilities of evolutionary development and inner குரோத்துங்கிறார். இந்த வாய்ப்பு இந்தியாவில் ரொம்பவே அதிகமாக இருக்குங்கிறார். இந்த எண்ணில் அடங்காத வரம்பில்லாத ஒரு புகழ் ஒளி வீசக்கூடிய இறைவனுடைய மலர்ச்சி இந்த இந்திய மண்ணில் ஏராளம் இருக்குன்னு அரவிந்தருடைய நம்பிக்கை. இந்தியாவில் இந்த சைக்கிக் பீயிங் இருக்கிற மனிதர்களால் தான் ஒரு மிக பிரம்மாண்ட பரிணாம வளர்ச்சி அடைய போதுங்கிறார். இந்தியர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாடு பரிணாம வேகம் அடைங்கிறார். அரவிந்தர் கொள்கையே பரிணாம வளர்ச்சி தான், சாதாரண வளர்ச்சி இல்லை, வேகமான வளர்ச்சிங்கிறார். என்றோ ஒரு நாள் பரிணாம வளர்ச்சி அடைந்து அதிமனிதன் பிறக்கப் போகிறான்னு சொன்னார். அந்த இடைப்பட்ட காலத்தை சுருக்கி இப்பொழுது நாம் வாழுகிற காலத்திலேயே அந்த அதிமனிதரை கொண்டு வர முடியுங்கிறார். ஆனால் அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் நம்ம செய்தால் சாத்தியம் இருக்குது. அந்த வேலையை நாம் சேர்த்து செய்ய போகிறோம். அரவிந்தருடைய அந்த உழைப்பு, அன்னையுடைய அந்த உழைப்பு, இதை பற்றி நம்ம வந்து ஒரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து நாடோடி மன்னனில் அந்த பாடலை எழுதியிருப்பார். இப்போ அந்த பாட்டை கேளுங்க, அதுக்குள்ள அர்த்தத்தை என்னோட கோணத்தில் நான் சொல்கிறேன்.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொலையில் வைக்கா வெட்டி சம்பா பயிர பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்போ உள்ள மறைஞ்சிருக்கு. அட காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம். காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
இப்போ காடு வேலையட்டும் பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே. காடு வேலையட்டும் பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமல் ஏற எடுத்தி கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாய்க்கால வெட்டி சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீரை விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு, வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு. நெல் வளர்ந்துட்டா என்ன ஆயிடுது? வரப்பு மறைஞ்சு போகுது. அப்ப அரவிந்தர் என்ன பண்ணார்? சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பலே இல்லாம ஏற எடுத்து, அவர் தானே முத முதல்ல யோக பாதையை போட்டார். எங்க போகுது, என்ன வழி, என்ன ரூட் தெரியாமலே அவர் தான் புதிய பாதை போட்டார். அவர் உருவாக்கிய அந்த பாதையிலே அடுத்து வந்த Annai சம்பா பயிரை பறிச்சு நட்டு Annai தகுந்த முறையில தண்ணியை விட்டு என்னாச்சு? நெல்லு விளைஞ்சிருக்கு, வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு. இப்ப நமக்கு என்ன கேள்வி? அரவிந்தர் சாவித்திரி எழுதிட்டு இருக்கும்போது இருபத்தி நாலாயிரம் வரை எழுதிட்டு இருக்காருல்ல, சும்மா கிடந்த நிலத்தை அவரு கொத்தி எழுதுறாருல்ல. நமக்கு ஒரு கேள்வி என்ன வந்தது? கூட இருக்கணும்லாம் பகவான் கூட இருந்தும் சரி நமக்கும் சரி, இவ்வளவு தேவையில்லாம உட்காந்து எழுதிட்டு இருக்காரு, கஷ்டப்பட்டுங்கிறாரு. காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையும் காலம் தானே மிச்சம். சாவித்திரி எழுதி இவ்வளோ எழுதி குவிக்கிறீங்களே, கையும் காலம் தானே மிச்சம் அப்படின்னு எல்லாரும் கவலைப்பட்டாங்க. அப்ப அரவிந்தர் பதில் என்னவா இருக்கும்? காடு விளையட்டும் பெண்ணே, சாவித்திரி எழுதி முடியட்டும் பெண்ணே, நமக்கு காலம் இருக்கு பெண்ணே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எழுதி முடித்தாரு. இன்னைக்கு எழுபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. அன்னைக்கு சொன்ன காலம் இருக்கு பெண்ணேன்னு சொன்னார்ல, சாவித்திரி வந்து உட்காந்தாச்சுல்ல. இன்னைக்கு எல்லாரும் சாவித்திரி புரியுது இல்லை, ஞானம் உலகத்துக்கு பயன்படுதில்லை. இனி சாவித்திரி ஞானம் தான் நம்முடைய எஜுகேஷன்ல முதன்மையா மாறப்போதில்லை. காடு விளைஞ்சென்ன மச்சான்னு கேட்டீங்கல்ல, கையங்காலம் தானே மிச்சம் நீங்கள்ல. காடு விளையட்டும் பெண்ணே, காலம் இருக்கு பெண்ணேன்னு அரவிந்த நம்பிக்கை இன்னைக்கு நடந்துன்னு தானே இருக்கு. சாவித்திரி என்கிற ஒரு மகாகாவியம் படைக்கப்பட்ட இந்த தேசம் இந்த உலகத்தினுடைய எல்லா ஆன்மாவுக்கும் விடுதலை கொடுக்கக்கூடிய ஞானத்தை கொண்டிருக்கிற நூலாக, கோயிலாக பெரும்பேர் கண்டிகையும் பாண்டியும் இருப்பதால், இந்த பாரதத்துக்கு பெருமை சேர்ப்பதால், இந்த பிரபஞ்சமே நம்மை வணங்கும்படியான பெருமையை நாம் பெற்றவர்களாக வீறு நடை போடக்கூடிய, நெஞ்சை நிமிர்த்தி நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு ஆன்மீக வீரனாக, உலகத்தின் ஒவ்வொரு மக்களுக்கும் நாம் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அதி உன்னத மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று பகவான் விரும்பிய ஆர்வத்தை, நோக்கத்தை, லட்சியத்தை நாம் கொண்டிருப்போமானால் என்றோ வரக்கூடிய அதிமனித உலகத்தை நாம் இன்றே உருவாக்க முடியும்னு நிச்சயமாக நம்பலாம்.
எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு தனி சிறப்பு நம்ம இந்திய மண்ணில் இருக்குது, நம்ம இந்திய நாட்டுல இருக்குதுன்னு நீங்க சொல்லும் போது, அதுக்கு உண்டான விரிவாக்கத்தை கொடுக்கும்போது, உண்மையாவே நீங்க பேசும்போது எனக்குள் அந்த வினாடி என்னுடைய உடல்ல இருந்து அப்படியே குப்புன்னு ஒரு சிலிர்ப்பு, அந்த அந்த ஆன்மீக ஒரு ஒரு புரட்சி உண்மையிலே நம்ம பகவானும் அன்னையும் எதிர்பார்த்த மாதிரி, இப்ப நீங்க சின்ன வரியில அந்த பாட்டுல சொன்ன மாதிரி காலம் இப்பதான் எங்களுக்கு கணிஞ்சிருக்கு. அதை நிரூபிக்கக்கூடிய சாட்சியாவும் நம்ம சாவித்திரி தேவி வீற்றிருக்கிறாங்க. அதை எடுத்து இந்த மக்களுக்கு சொல்றதுக்கு அன்னையும் பகவானும் உங்களை முன்ன நிறுத்தி இருக்கிறாங்க. நீங்க சொல்லும் போது உங்க வார்த்தையில தெளிக்கிற அந்த வார்த்தைகள், அந்த ஆன்மீக சொற்கள் எங்களை மனசையே அப்படியே உழுக்குது, குலுக்குது. கண்டிப்பா இந்த ஆன்மீக புரட்சி எங்க எல்லாருக்குமே கிடைச்சி இது ஒரு மிகப்பெரிய பகவானும் அன்னையும் எதிர்பார்த்த அந்த அதிமனிதன் உருவாகக்கூடிய காலகட்டம் சீக்கிரமா வந்துருச்சுங்க சார். இதுக்கு இதுவே உதாரணமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு அரிய தகவலை பேசுறதுக்கே நாங்கெல்லாம் புண்ணியம் பண்ணி வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. அடுத்ததா சார், இந்த திருமணம் ப பத்தி இன்னமும் நிறைய விஷயமே நம்ம பேசிட்டே இருக்கிறோம். ஆனா திருமணம் வந்து ஒரு நூறு பேருக்கு நடக்குதுன்னா அதுல பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு தான் ஒரு ஓரளவுக்கு நல்லா வாழ்றாங்க. ஸோ இதை பத்தி நம்ம அன்னையினுடைய கருத்து என்னவா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அன்னையை பொறுத்த வரைக்கும் திருமணங்கிறது ஒரு தேவையில்லாத விஷயங்கிறாங்க. இன்னொன்று, அது ரொம்ப குழந்தைத்தனமானதுங்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்ந்து வாழ்ந்துக்கோங்க, ஒத்து வரலையே பிரிஞ்சுக்கோன்றாங்க. ரொம்ப சிம்பிள். நாம தான் தாலியை கட்டி ஊரெல்லாம் கூப்பிட்டு ஒரு ரிசப்ஷனு, ஒரு பயங்கரமான ஒரு ஊரே பொறாம பண்ணுங்கிற மாதிரி ஒரு கல்யாணத்தை வர பண்ணி கொஞ்ச நாள்லேயே மனசை ஒத்து வராமல் அப்புறம் டைவர்ஸுக்காக அப்ளை பண்ணி கோர்ட்டில் நடையாக நடந்து அப்புறம் ஜீவனாம்சம் கொடுத்து இந்த பிள்ளை யாரை வச்சுக்கிறது அந்த பிள்ளை யாரை வச்சுக்கிறதுன்னு ஒரு அஞ்சாறு வருஷம் அல்லோலப்பட்டு லைஃப் வீணாக போகுது. அண்ணன் என்ன சொல்கிறாங்க, பிடிச்சா ஒன்றா இருங்க, பிடிக்கலையா விலகிக்கோங்க, சிம்பிள். என்னடா நம்ம அண்ணன் இப்படி சொல்லிட்டாங்களே, மதர்னா நம்ம எவ்வளோ பெரிய ஒரு மகாசக்தியாக நம்மளை வணங்கின்னு இருக்கோம், திடுதுப்புன்னு கல்யாணமே வேஸ்ட்டு, இது குழந்தைத்தனமாக இருக்குன்ட்டாங்களே நினைக்காதீங்க. இது நமக்கு சொல்லலை, சந்தோஷப்பட்டுக்கோங்க. இது Aurovile இருக்கிற மக்களுக்காக சொன்னாங்க. Aurovile வாசிகளுக்கு திருமணம் தேவையில்லை. அங்கே சீமந்தம், காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, கல்யாண ரிசப்ஷன்லாம் கிடையாது. அங்கே உலகத்தில் ஒரு தனி நகரம், இறைவனுடைய சிந்தனையோடு வாழ்வின் அனைத்தும் மனிதகுலம் அறியாத ஒரு புதிய மார்க்கம், ஒரு சட்டம்.
இந்திய சட்டத்துக்கு உட்பட்டால் கூட ஆரோவிலுக்கென்று ஒரு சாசனம் ஏற்றி அதன்படி அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற சமூகத்தை Annai உருவாக்கியிருக்கிறார். சுப்பிரமணிய நாயக்கர், விநாயகவேல் கவுண்டர், பரந்தாமன் முதலியார், சிற்றரசு செட்டியார்லாம் அங்கே யாரும் பத்திரிக்கை அடிக்க முடியாது. ஜாதிங்கிறது அங்கே கிடையாது. அப்போது Annai சொன்னது Aurovile வாசிகளுக்கு வேணும்னா ஒன்றா இருக்கலாம், வேண்டான்னா விளைவிக்கலாம். இப்போ நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, பேசாமல் நம்மளும் ஆரோவிலுக்கு போயிடலாமான்னு. ஏன்னா வேணும்னா வாழ்ந்துக்கலாம், வேணாம்னா வெளியே ஓடிந்துக்கலாம், ஈஸியாக இருக்குது. அப்படி நினச்சா அடிக்கடி பண்ணுறதில்லை. ஒரு முறை வாழ ஆரம்பித்து விட்டால் பிரிய மனமில்லாத அளவுக்கு பேராமூர் பேரன்பு இருக்கும் ஆரோவில்லில். டைவர்ஸ் இல்லை, பிரியறதுக்கே வாய்ப்பு இருக்காது. அங்கே அன்பு தான் பிரதானம். இறைவனுக்கான வேலைகளை செய்து கொண்டு ஆனந்தமாக இருக்கிற இந்த ஆரோவில்லுக்குள் நாம் சென்று வாழ முடியலேன்னு உங்களுக்கு வருத்தம் இருந்தால் அதை விட்டுருங்க. சாவித்திரி கோயில் நம்ம தானே சேர்ந்து கட்டியிருக்கிறோம். அந்த கோயிலுக்குன்னு யாராவது சொந்தமாக உரிமை கொண்டாடிக்க முடியாதுல்ல, நம்மளாம் சேர்ந்து தானே கட்டணும். அங்கே வெறும் கோயில் மட்டும் இல்லை, அங்கே சுற்றி ஒரு Aurovile நகரம் உருவாக போகிறது. அப்போ நாமெல்லாம் Aurovile போக முடியலன்னு வருத்தப்படுறவங்க சாவித்திரி சுற்றி இருக்கிற ஒரு நகரத்தில் நாமளும் போய் உட்காந்து அந்த வாழ்க்கையை நாமளும் வாழலாம். அதனால் சாவித்திரி கோயிலும் கட்டி முடியல, பக்கத்தில் சத்தியஜீவி மையம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் காளகத்தீஸ்வரர் கோயில் கட்ட போகிறோம். அதை சுற்றி ஒரு பெரிய ஆன்மீக பிருந்தாவனம், ஒரு பூலோக சொர்க்கம் உருவாயின்ருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் அதுதான் சொர்க்கம்னு உலகம் பார்க்க போகிறது. அங்கே சுற்றி அமைகிற ஒரு நகரத்துக்குள்ளே நாம் இப்பொழுதே தயாராகிடும். இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சிட்டிக்குள்ளே வாழ்ந்து கஷ்டப்படுறதை விட இறை சிந்தனையோட, நல்ல சுகாதாரமான காற்றோட, ரம்யமாக இறை சிந்தனையோடு வாழும் காலத்தை தெய்வீகமாக வாழ்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிகையில் இருக்கும் சாவித்திரி நம்மை அழைப்பால் அங்கே போய் Aurovile வாழ்க்கையை நாமளும் வாழலாம்.
Aurovile போயிட்டு எங்களாலெல்லாம் வாழ முடியல, அன்பு நிறைந்த அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு இடம் இல்லைன்னா கூட எங்களுக்காக இன்னைக்கு அன்னையும் பகவானும் சாவித்திரி தேவியும் உருவாக்கப்பட்ட சாவித்திரி தேவி திருக்கோவில் இருக்கும்போது அந்த இடமே ஒரு பெரிய குளோபலா ஒரு ஆன்மீக ஒரு சூழலா எங்களுக்கு இருக்கும்போது எங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை சார். இதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டுனுக்குறோம் சார். அடுத்தது இந்த வார பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூர் வைத்தீஸ்வரர் சிவபெருமானுக்கும் அவருடைய மனைவி தையல் நாயகிக்கும் ஒரு சாதாரண பக்தனுக்கும் உள்ள பேராமூர். சிதம்பரம் பக்கத்தில் வைத்தீஸ்வரர் கோயில் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். உடனுடைய தாயாராக தையல் நாயகி அப்படிங்கிறதும் தெரியும். பொதுவாக அந்த கோயிலில் மட்டும் புற்று மண் கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வியாதியாக இருந்தாலும் குணமாயிடும். இன்ன வரைக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. சிவனுடைய கோயிலும் சரி, விஷ்ணுடைய கோயிலையும் சரி, இந்தியாவில் பல ஆன்மீக ஸ்தாபனங்களில் நிறைய அமானுஷ அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் ஒரு விவசாய குடும்பம். அந்த விவசாயியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுத்தமான மனசு உடையவர், ஒரு இறை சிந்தனையும் தர்ம சிந்தனையும் உள்ளவர். ரொம்ப காலமாக வைத்தீஸ்வரர் மேலே ரொம்ப பக்தியும் நம்பிக்கையும் அவருக்கு அதிகம். ஒரு கட்டத்தில் அவங்க கர்ப்பம் தரித்து அவங்களுக்கு இருக்கிற அந்த குழந்தைய வந்து குறுக்கால நின்றுச்சு. டெலிவரி நார்மலுங்கிறது வாய்ப்பு இல்லை அந்த காலத்தில். அவங்கள அழைச்சிட்டும் வர முடியாது. சோன்னு மழை வேற பெய்கிறது. அவளாக துடிக்கிறா. குழந்தை டெலிவரி டைமு, ஆனால் குறுக்கால இருக்குது. அப்போ அந்த விவசாயிக்கு யார் துணையாக இருக்க முடியும்? அந்த வைத்தீஸ்வரனை, அந்த தையல் நாயகியை, அந்த பார்வதியை கூப்பிடுறாரு. அப்போல்லாம் வைத்தீஸ்வரன் பார்வதி தான், தையல் நாயகிங்கிற பேர் அப்போ கிடையாது. அம்பாளை கூப்பிடுறாரு, அழுகுறாரு, காப்பாற்று காப்பாற்றுன்னு. ஒரு வயதான பெண்மணியும் ஒரு வயதான ஒரு ஆளும் கோணி பையை தூக்கி மேலே போட்டுக்கிட்டு வர்றாங்க, ராந்தல் எடுத்துக்கிட்டு. யாருப்பா என்ன வேணும்னு கேட்கும்போது விவசாயி சொல்கிறார், மனைவியை காலதாமதமாக கர்ப்பம் தரிச்சா அந்த வைத்தீஸ்வரன் கருணையினாலேன்னு சொல்கிறார். அப்போது ராந்தலை சிவபெருமான்கிட்ட கொடுத்துட்டு தையல் நாயகிங்கிற அந்த பார்வதி வயிற்றை கிழித்து குழந்தைய அல்லக்காக எடுத்து அவள் மனைவிக்கிட்ட கொடுத்துட்டு தையல் போடுறா. தையல் நாயகி போட்டு அங்கிருந்த புற்று மண்ணை எடுத்து இதை தினந்தோறும் தடவிட்டு வா, சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணி நன்றின்னு சொல்கிறதுக்குள்ளே காணும். வந்த பெரியவர்கள் ரெண்டு பேரும் வைத்தீஸ்வரநாதனும் பார்வதியும் தான் வந்திருக்கிறாருங்கிறது உணர்ந்தார். உணர்ந்ததோடு என் மனைவிக்கு தையல் போட்டு என் மனைவியை காப்பாற்றியதால் அவளை நான் இனி தையல் நாயகி என்றே அழைப்பேன்னு அன்றைக்கு தொடங்கிய அந்த பக்தனின் வார்த்தையே வைத்தீஸ்வரனுடைய உடனுடைய அம்பிகையை தையல் நாயகியே என்று இன்றும் போற்றப்படுகிறது. இந்த காலத்தில் ஓப்பன் சர்ஜரினா கண்டிப்பாக ஆறு ஏழு லட்சம் இருக்கும். அன்றைக்கி எந்த எக்யூப்மெண்ட்டும் இல்லை, எந்த டெக்னாலஜியும் இல்லை, எந்த லேபரேட்டரியும் இல்லை. மழையில் வரப்பு மேலே கொடையை பிடிச்சி வயிற்றை கிழிச்சு குழந்தை எடுத்து கொடுத்து அழகாக குணமாக்கிட்டு போனாங்கல்ல. அந்த தையல் நாயகி கோணி பையை தூக்கி தலையில் போட்டுக்கிட்டு ராந்தல் எடுத்துக்கிட்டு வந்து அந்த ஏழ்மையான அந்த பக்தனை காப்பாற்றுறதுக்கு என்ன அர்த்தம்ன்றீங்க? அதுக்கு பேர் தான் இறை நிறை அன்பு கலந்த பேராமூர் காதலுக்கு எடுத்துக்காட்டு. நீங்கள் பக்தியில் நேர்மையாக இருந்தீங்கன்னா அந்த பரந்தாமனே நேரில் வந்து நமக்கு தையல் நாயகியாக மட்டும் இல்லாமல் உள்ளத்தில் உள்ள அத்தனை நோயையும் குணப்படுத்தி நம்மை ஆட்கொண்டு விடுவான் என்பதற்கு இந்த தையல் நாயகியினுடைய பேரன்பை நான் உதாரணமாக சொல்கிறேன். அதனால் பக்தியில் உண்மை இருந்தால் அந்த பரமனுக்கு நம்மை தவிர வேறு வழி இல்லை.
பெரியவங்க சொல்லுவாங்க சார், திக்கத்தவங்களுக்கு தெய்வமே துணை அப்படின்ற மாதிரி. அதனால அந்த இறைவன் மீது நம்ம பேரன்பு வச்சா அந்த தெய்வம் தானே சார் துணையா நிற்க முடியும் மக்களுக்கு. அதனால இறை நிறை பேரமுறை வந்து நாங்க வளர்த்திக்கணும். நாங்க மற்றவங்க மேல காட்டுற அன்பை அப்படியே இறைவன் மீது நாங்க காட்டினோம்னா அந்த இறைவனே எங்களுக்கு துணையா வந்து நிப்பாருன்றதுக்கு இந்த தையல் நாயகியுடைய பேரமூர் எங்களுக்கு பொருத்தமா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த சிந்தனைகள் பத்தி சொல்லுவீங்க சார். ரொம்ப நாள் ஆச்சு கேட்டு, நீங்க அந்த சிந்தனைகளை இப்ப திரும்பவும் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
சாவி இல்லாத ஒரு பூட்டு எங்கேயாவது நீங்கள் விற்பனைக்கு வந்ததை பார்த்துருக்கீங்களா? ஒரு பூட்டு தயாரிக்கும் போது கூடவே சாவியும் சேர்த்து தான் தயாரிப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு இருந்ததுன்னா அதுக்கு தீர்வும் சேர்ந்து தான் உருவாகுதுன்னு பகவான் சொல்கிறார். அப்போ தீர்வு இல்லைன்னு சொல்லி நீங்கள் எங்கேயும் புலம்ப வேண்டாம். ரெண்டாவது, ஒரு பேப்பரில் பேனாவை எடுத்து எழுதுகிறோம். தப்பாக எழுதிட்டோம்னா பேப்பரை கசக்கி போட்டுருவோம். எழுதுன்னு தப்பாக யார்? பேனா தானே. ஆனால் கசக்கி யாரை போட்டோம்? பேப்பர். அது என்ன பாவம் பண்ணுச்சு? ஒரு தப்பும் பண்ணல. இப்படி தான் வாழ்க்கையில் சில நேரங்கள் யாரோ பண்ணுற தப்புக்கு நாம் தண்டிக்கப்படுவோம். இந்த உதாரணத்தை மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரைட்டு ஒரு கிளியரன்ஸ் கிடைச்சிடும். இந்த மண்ணுக்குள்ளே எது விழுந்தாலும் அதை மக்கிடும். இது மண்ணோட தன்மை. ஆனால் ஒரு விதை விழுந்ததுன்னா அந்த விதையை அந்த மண் மக்க செய்யாமல் அது வளர்ந்து மலருவதற்கு அந்த மண் உதவுது. அரவிந்தர் அன்னையோட மார்க்கத்துக்குள்ளே ஒரு விதை விழுந்துட்டா அது கண்டிப்பாக வளர்ந்து ஆலமரமாகி தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. வேறு எங்கேயாவது விழுந்தீங்கன்னா மக்கிடுவீங்க. மக்குவதற்கு பதிலாக மலர செய்கிற இடம். அதனால் நம்மளாம் பாக்கியவான்கள். கடவுள் எனக்கு எல்லா கதவையும் சாத்திட்டாருன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒருவேளை புயலாக இருக்கலாம். புயல் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லா கதவும் சாத்திடுவோம்ல. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு புயல் வரப்போகுதுங்கிறது தான் கடவுள் எல்லா பக்கம் சாத்தியிருப்பார். அவர் எதை பண்ணாலும் ஒரு காரணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு கல் ஒளியை தாங்கவில்லையோ அது ஒரு பொழுதும் சிலையாக மாறாது. அப்போ சிலையாக மாறணும்னா ஒளி தேவை. ஒளி தேவைன்னா என்ன? அவமானம் தேவை, கஷ்டம் தேவை, வலி தேவை, வேதனை தேவை. ஏன் சிற்பமாக மாறணும்? அதுக்கு அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு ஒரு பழமொழி இருந்தது. ஆனால் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, போன் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. நூறு நாள் வேலை செய்கிற அம்மா கூட செல்ஃபோன் வச்சுட்டுருக்கு. அங்கே வேலை நடக்குதோ இல்லையோ ஃபோனில் வேலை நடக்குது. ஐயாயிரம் ரூபா தங்கத்துக்கு விலை ஏறினா கூட ஒரு வருத்தமும் இல்லாமல் நகை எடுக்கிறதுக்கு கூட்டம் குவியுது. ஆனால் அதே தக்காளிக்கு ஒரு அஞ்சு ரூபா கூடி போச்சுன்னா என்ன பேச்சு பேசுகிறோம்? நமக்கு என்ன புரியலன்னா எது முக்கியம்னு புரியல. அந்த வயலில் வேர்வை சிந்தி உழைச்சி அதை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கலன்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஆகாரம் ஏது? அதில் ஒரு ஐந்து ரூபா கூடினா நமக்கு அவ்வளோ கோபம் வருது. ஆனால் ஒன்றுத்துக்கும் இல்லாத எதுக்கும் இல்லாத கௌரவத்துக்கான வெறும் அந்த நகையை ஐயாயிரம் கூடினா கூட நம்ம அசராமல் போய் வாங்குறோமே. இந்த இடத்துல தான் நமக்கு உண்மை புரிய மாட்டேங்குது. இந்த அறியாமையை தான் நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். எது முக்கியம் எது முக்கியம் இல்லைங்கிறது இல்லை, எதுக்கு முகம் சுருங்குது எதுக்கு முகம் சுருங்கலைன்னு புரிஞ்சுக்கணும். அடுத்த வாரம் மீதி சிந்தனைகளை பார்க்கலாம்.
வாரம் வாரம் எங்களுக்காக இந்த சிந்தனையை சொல்லுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். யோகம் இருந்தாலும் ரொம்ப அல்லல் படுறீங்க ஏன் அப்படின்ற ஒரு மெசேஜ் படித்தோம், அதுக்குண்டான விளக்கத்தையும் இன்னைக்கு கொடுங்க சார்.
உனக்கு என்னப்பா வசதியான ஆள், பெரிய கலெக்டரு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே நீ தான், உனக்கு என்னப்பா கவலை? நிறைய பேர் பேசும்போது பார்த்துருக்கோம்ல, உங்கள் அப்பா பெரிய ஆள், உங்களுக்கு என்ன வசதி வாய்ப்பில் என்ன குறைச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க. யோகம் இருக்குது, ஆனால் அவங்களுக்குள்ளே போய் விசாரிச்சுட்டா ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. ஏன் அங்கே அல்லல் படுறாங்கன்றதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. யோகம் இருக்குது, நல்ல எல்லா வசதியும் இருக்குது, ஒரு குறையும் இல்லை. ஆனால் அவங்கக்கிட்ட பொய்மைங்கிற ஒரு குணம் அவங்கள அறியாமல் உள்ளே இருக்கும், அது தெரியாது. அது இருந்ததுன்னா அதை என்ஜாய் பண்ண விடாது. அவநம்பிக்கை இருக்கும், நெகட்டிவாகவே திங்க் பண்ணுவாங்க. லைஃப் இருக்குது கையில், பிரகாசமாக இருக்குது, என்ஜாய் பண்ண முடியல. தவறான முடிவெடுத்து தவறான முடிவெடுத்து லாஸ் ஆகிட்டே இருப்பாங்க. சோம்பலாகவும் இருப்பாங்க. நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் அதை என்ஜாய் பண்ண முடியும்? லைஃப்பில் எல்லாம் இருக்குது, அதை என்ஜாய் பண்ணணும்ல. எப்பொழுதும் படுத்த படுக்கையாக இருந்தீங்கன்னா நோ யூஸ். எந்த ஒரு வேலை வந்தாலும் தள்ளி போட்டுனே இருப்பாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப வசதி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா கல்யாணம் ரொம்ப லேட் பண்ணுவாங்க. ஏன் சொல்லுங்கள், அந்த எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும், அதுக்காக ரொம்ப தேடி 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 லேட் பண்ணுவாங்க. ரொம்ப ஈகோ வேறு இருக்கும். அவங்க எப்படி வளர்ந்தாங்கன்றதுக்கான அந்த காரணம் இருக்கும் இல்லையா, அந்த நன்றியை மறந்துடுவாங்க. கிராமத்தில் எதிர் வீட்டில் கூழ் வாங்கி குடித்து வளர்ந்துருப்பாங்க. சென்னையில் நாலு ஹாஸ்பிட்டல் இருக்கும். எம்பி ஆகிடுவார், மந்திரி ஆகிடுவார். அந்த கூழ் குடித்த வீட்டை மறந்துடுவார். அப்போ சொத்தெல்லாம் வந்து கவர்மெண்ட் பிடிங்கி வச்சுக்கும். ஏன்? யோகம் இருக்குது, அல்லல் படுறோம், அந்த நன்றி இல்லாதப்போ. சிலரால் வாழ்ந்தவங்க ஏன் கீழே விழுறாங்கன்னா அந்த நன்றியை மறந்துட்டாங்கன்னா விழுந்துருவாங்க. பொறாமை குணம் ஜாஸ்தியாக இருக்கும். எவ்வளோ வளர்ந்தாலும் அதுக்கு மேலே இருக்கிறவங்க மாத்திரம் பொறாமை வந்துனே இருக்கும். இன்னொரு குணம் ரொம்ப கேவலமாக இருக்கும். ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட சொல்வார் ஒருத்தரை பற்றி, நம்ம அப்படியே நம்பிடுவோம். அப்போ நமக்கு ஒரு மூளை இருக்குல்ல, அந்த மூளையை பயன்படுத்தணும்ல. அவர் சொன்னார், அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் பொய்யா இருக்குன்னு நம்ம யோசிக்க மாட்டோம். இதை நாம கொண்டு போய் பத்து பேர்ட்ட சொல்லிடுவோம். அவருக்கு கிடைச்ச தகவலே பொய்யா இருக்கலாம், பாதி உண்மையாக இருக்கலாம், பாதி பொய்யா இருக்கலாம். இதை நம்ம அப்படியே கொண்டு போய் பத்து பேர்ட்ட சொன்னால், இப்போ இந்த பத்து பேர்ட்ட கொடுத்தது இருக்கு இல்லையா, அந்த பத்து பேர்ட்ட கொடுத்தது நமக்கு அந்த வினையை நமக்குள்ளே வந்து சேர்ந்துக்குது. நம்மக்கிட்ட யார் எது சொன்னாலும் அதை அப்படியே நம்பக்கூடாது, அதை அப்படியே எடுத்துமே அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. இப்படி தான் நம்ம நிறைய வினைகளை சேர்த்துக்கிறோம். புதிய புதிய வினைகளை சேரும் பொழுது இருக்கிற சௌகரியங்கள் முடங்கிடும். வீடு விற்க முடியாது, கொடுத்த பணம் வராது, கிடைச்ச புகழ் நிற்காது. வாழ்வாங்க வாழ வேண்டியது எல்லாம் இருக்குது சார், எனக்கு நிம்மதி இல்லைன்பாங்க. ஏன்? அதுக்கு கீழே நம்முடைய சில குணங்கள் வந்து அதை தடுத்து வச்சுருக்கும். அதனால் யோகம் அனுபவிக்க நமக்கு இறைவன் கொடுத்திருந்தாலும் சில சின்ன புத்திகளை நாம் உடன் வைத்திருந்தால் அதை அனுபவிக்க முடியாது. அனுபவிக்க வேண்டுமானால் நம்மிடம் உள்ள சில்லறை புத்திகளை ஒதுக்க வேண்டும் என்கிற ஞானம் வந்தால்தான் வாழ்வு வசந்தப்படும்.
ரொம்ப அல்லல் படுறதுக்கு உண்டான காரணத்தை அவங்களுடைய ஆள் மனசுல இருந்து என்ன இருக்குது, அவங்க ஃபேமிலியில என்ன நடக்குதுன்றதை அப்படியே புட்டு வச்ச மாதிரி சொல்லிட்டீங்க. இதுதான் உண்மையான காரணன்றதையும் நாங்கள் உணர்றோம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரமும் பகவான் பயன்படுத்திய சாவித்திரி நூல்லேருந்து பன்னாட்டு மொழிகளை பற்றி சொல்லுங்க சார்.
எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் ஒரு வரி, வேனிஷ்டு ரிசெண்டிங் எனார்மஸ் ரோல் அப்படின்னு ஒரு லைன். அதில் ரிசெண்டிங்கிற வார்த்தை லத்தீன் மொழியிலேருந்து எடுத்திருக்காரு. பிரித்து எடுப்பதுன்னு பேர் இருக்கு. ஏன் அந்த பிரித்து எடுப்பதுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறாருன்னா, நம்முடைய மனசுக்குள்ள சாவித்திரி சக்தியை நம்ம உணரும் பொழுது நமக்குள்ள அந்த நிறைஞ்சிருக்கிற அந்த அறியாமையையும் அந்த அறிவையும் பிரித்து எடுத்து நம்மளை பாதுகாக்கும். சாவித்திரி அந்த சக்தியை நம்ம உணரும் போது என்ன நடக்குது? அறிவையும் அறியாமையும் பிரித்து நம்மளை காப்பாற்றுது. அதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அடுத்தது ஐம்பதாவது பக்கத்தில் ஒரு வரி, God's sanction to the paradox of life அப்படின்னு சொல்கிறார். இந்த சாங்ஷன் அப்படிங்கிறது நாம் பல முறை கேள்விப்பட்டது, ஆனால் அது ஆங்கில வார்த்தை நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, அது லத்தீன்லேருந்து எடுத்த மொழி. சாங்ஷன்னா என்ன? ஒப்புதல்னு அர்த்தம். இப்போ நாம் நிறைய விஷயம் விரும்புகிறோம். கடவுள் என்ன பண்ணுவார்? சாங்ஷன் பண்ணிடுவார். நம்முடைய எல்லா தேவைக்கும் சாங்ஷன் பண்ணிடுவார் கடவுள். நம்ம என்ன விரும்புவோம்? ஆனந்தத்தையும் விரும்புவோம், அவசியம் விரும்புவோம். என்னங்க நாங்கள் எங்கெங்க அவசியம் விரும்பணும்? ஆ கல்யாணம் பண்ணணும்னு கேட்டிங்களே, அது என்ன? அது அது எவ்வளோ அவசியம் முடியுது? வீடு வாங்கணும்னு நீங்கள், அதில் எவ்வளோ அவசியம் முடியுது? துபாய் போகணுன்னு நீங்கள, எவ்வளோ அவசியம் போய் முடியுது? நான் காதல் பண்ணுற பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டிங்கல்ல, அதுவும் எவ்வளோ அவசியம் முடியுது? எனக்கு இந்த பதவி வேணும் அந்த பதவி வேணும்னு கேட்டேன்ல, அவரும் ப்ளஸ் பண்ணாரா, அது எவ்வளோ அவசியம் முடியுது? கிட்டத்தட்ட ஜெயிலுக்கு போயிடுறீங்கள. எனக்கு கொஞ்சம் கடன் வேணும் அப்படின்னு கேட்டால் ஓகே பண்ணிட்டார்ல, கடன் வாங்கி அவசரப்படுறீங்கள. நீ கேட்கும் ஆனந்தத்தையும் நீ கேட்கும் துன்பத்தையும் கடவுள் கொடுத்தருள்வார். அதுதான் ஒப்புதல், சாங்ஷன்னு பேர். கடவுள் எதுக்கெல்லாம் சாங்ஷன் பண்ணுறாருன்னா, நீ விரும்பியதெல்லாம் சாங்ஷன் பண்ணுவார். அது ஆனந்தமாகவும் இருக்கலாம், அவதியாகவும் இருக்கலாம். இதைத்தான் ஐம்பதாவது பக்கத்தில் சொல்கிறார். இதை மாதிரி நிறைய பன்னாட்டு மொழிகளை வரும் வாரங்களில் பார்க்கலாம்.
இப்போதான் நீங்க சொல்ல சொல்ல அதுக்குண்டான மீனிங்கை நாங்க புரிஞ்சுட்டு வரோம். அது எதற்காக சொல்லப்பட்டதுன்றதையும் நாங்க தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த பன்னாட்டு மொழி எங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பங்கை வகிக்குதுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார ஆசிரம நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அந்த காலத்தில் அன்னி பெசன்ட் அம்மையாரும் பிபி வாடையாரும் முகுல்தேன்னு ஒரு ஓவியரை கூப்பிட்டு பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அவரை அப்படியே கொஞ்சம் வரைஞ்சி கொண்டு வரணும், போயிட்டு வரீங்களான்னு சொல்லி கேட்டு அனுப்பி வைக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் அரவிந்தர் இருக்கிற காலம் இல்லாமல் அவர் வந்து ஒரு தீவிரவாதி மாதிரி அவரை எல்லாம் தேடுற மாதிரி சிஐடியோட கண் பார்வையில் அவரை ஒரு குற்றவாளி மாதிரியே அவரை கொஞ்சம் கண்காணிக்கிற மாதிரி டைம் அது. அந்த நேரத்தில் இவர் போகிறாரு ஓவியர். ஸ்ட்ரைட்டாக போய் பார்த்துட முடியுமா? எங்கெங்கேயும் விசாரிக்கிறாரு, தட்டு தடை மாதிரி கிடைச்சாலும் அங்கே இருக்கிற கேட்குறாரு, நீங்கள் யாருன்னு கேட்குறாரு. அவருக்கு டவுட்டு, உங்களை பார்த்தா பெங்காலி மாதிரி இருக்கீங்க. ஆமாம், நான் பெங்காலி தான், என் பேர் முகுல்தே, நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நான் ஒரு வரைகலை நிபுணர், அரவிந்தோ கோஷை வரையணும்னு வந்திருக்கிறேன். மேலே போய் தகவல் கொடுத்து மேலே ஒரு உடஞ்சி போன சேர் அங்கே உட்கார வச்சிட்டார். ஆனால் அவரை வரைகிறதுக்கு போய் பர்மிஷன் கேட்கணும்ல, அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவர் கிட்டத்தட்ட ஒரு யோகி மாதிரி தானே. இவர் எப்படி பர்மிஷன் கேட்கறது தெரியல, கொடுத்த வேலையை செஞ்சாகணும். வர்றாரு, உள்ளேருந்து வர்றாரு. நல்ல ஒரு கருத்த தேகம், ஒரு சிவப்பு கலர் பார்டர் போட்ட வேஷ்டி, ஒரு முனையை கழுத்தை சுற்றின்னு இருக்கு, மார்பில் உடம்புல துணி இல்லை, ஆனால் ஒரு கழுத்தை சுற்றுற மாதிரி ஒரு முனை சுற்றின்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முனிவர் மாதிரி தான் இருக்கார் பார்க்கறதுக்கு. தாடி இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு ஒரு மகானுக்குரிய அம்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதுல கொஞ்சம் தயக்கம் வேறு வந்துருச்சு அவருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. உங்களை வரையணும்னு டக்குன்னு கேட்ட முடியாதுல்ல. அவர் கேட்குறதுக்கு ஒரு தைரியம் திடீர்னு வந்தது. எப்படின்னா, அவர் ரூமில் இவர் வரைஞ்ச ஒரு படம் அங்கே இருக்குது. நம்ம ராதை ஒரு பானையில் தண்ணி எடுக்கிறதுக்கு இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு குளத்தை நோக்கி போகிறாங்க ராதை. அந்த படம் இவர் வரைஞ்சது கீழே வந்து இவர் கையெழுத்து போட்டு அங்கே மாட்டியிருக்கு. பாடா நல்ல வேலை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறார், இந்த படம் அடியேன் வரைஞ்சது பிரபுன்னு சொல்கிறார். ஓ, ரொம்ப மகிழ்ச்சி, உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும்னு கேள்விப்பட்டு தான் நான் வந்தேன், உங்களை வரையணும்னு ஆசைப்படுறேன்னார். அப்படியா, அப்போ நான் என்ன செய்யணும்? நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், அப்படியே உட்காந்தா போதும்னார். இப்பயே உட்காந்துக்கோன்னார். பேஷா அப்படின்னு உட்கார வச்சுட்டு எவ்வளோ நேரம்? அது ஒன் ஹவர் ஆகும்னார். சரின்ட்டார். அரவிந்தர் உட்கார்ந்தார். இவர் உட்காந்து பேடில் பேனா வச்சுக்கிட்டு முகுல்தை வரைகிறாரு. பார்த்து பார்த்து வரைகிறாரு. ஒரு மணி நேரமாக வரைகிறாரு. இவர் கண்ணு ஐநூறு முறை மூடி மூடி வரைஞ்சுங்கிறாரு. ஒரு மணி நேரமாக அவர் கண்ணை மூடாமல் அப்படியே உட்காந்தவர் தான். ஒரு மணி நேரம் அசையலை. ஒரு மலையாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் அசைஞ்சிருக்கும், அசையவே இல்லை. அதுக்கு பேர் தான் பிரம்மங்கிறது இப்போ நமக்கு புரியுது. அரவிந்தர் வந்து என்லெஸ் காமுங்கிற ஆழம் காண முடியாத பேரமைதிக்கு போனவர்னு இப்போ தெரியுது. உட்கார்ந்தாருன்னா அவருக்கு எதிரில் என்ன நடக்குது, யார் போகிறா வரா எதுவுமே தெரியாது. பியாண்டுக்கு போயிடுவார். என்லெஸ் calm, ஆழம் காண முடியாத அமைதிக்கு போயிடுவார். அப்படியே பிரம்மமாக உட்காந்துருக்கும்போது ஒரு மணி நேரம் வரைஞ்சிட்டு ஆச்சரியப்பட்டு கொடுத்தார். பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னாரு. உங்களோட கையெழுத்து வேணும்னாரு. உடனே இங்கிலீஷில் ஸ்ரீ அரவிந்தோன்னு போட்டு வெஸ்ட் பெங்காலில் ஒரு பெங்காலி பெங்காலியிலும் கையெழுத்து போட்டு கொடுத்தார். அவர் ரொம்ப சந்தோஷம். நாளைக்கும் வருவேன்னார். எதுக்குன்னார். இன்னொரு டைமென்ஷனில் வரைய போகிறேன்னார். அதே மாதிரி மறுநாள் வந்தார். மறுநாளும் ஒரு மணி நேரம் ஐநூறு முறை கண்ணை மூடி மூடி வரைஞ்சின்னு இருக்கார். அவர் கண்ணை திறந்த திறந்து தான். திரும்பவும் கையெழுத்து வாங்கிட்டு மறுபடியும் போகும்போது ஊருக்கு போகும்போது ஒரு முறை வரேன், இன்னொரு டைரெக்ஷனில் நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணுன்னாரு. சரி வாங்கன்னார். இன்னொரு ஆங்கிள் உட்காந்து வரைகிறாரு. ஐநூறு முறை கண்ணை மூடி மூடி வரைஞ்சுங்கிறார். அப்பவும் கண்ணை திறந்து திறந்து தான். அப்படி வரைகிற அந்த ஓவியருக்கு வேண்டிய வகையிலெல்லாம் அவர் உட்கார்ந்து தன்னுடைய அசையாத அந்த உருவத்தை வரையும் பொறுமையை அவர் நமக்கு வரமாக கொடுத்து மகிழ்ந்தாரே. அந்த பரபிரம்மம், அசைவற்ற அந்த ஆண்டவனினுடைய அணுக்க தொண்டர்களாக நாம் இருப்பதில் நாம் என்ன பேறு பெற்றோம்? அரவிந்தர் என்றால் என்ன? பிரம்மம்னு பேர். பிரம்மம்னா என்ன? இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர்னு பேர். அந்த பரம்பொருள் நமக்கு குருவாக கிடைத்ததற்கு நாம் என்ன தவம் செய்தோம்? அவருடைய தொண்டர்களாக பக்தர்களாக நாம் இருக்கிறோமே, நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது பரபிரம்மமாக நாம் அசைவற்று அமைதியாக எதுக்கும் கலங்காமல் அப்படியே ஒரு அங்க அசைவில்லாமல் நாம் அந்த பேரானந்தத்தில் மூழ்கி சிலையாக மாறுகிற அந்த பிரம்ம ஞானத்தை நாமும் பெற வேண்டுங்கிறது தான் அவர் நமக்கு வழங்கிய செய்தி.
நீங்க சொன்ன மாதிரி பகவான் வந்து ஒரு பிரம்மம். அந்த பிரம்மத்தை வரையறதுக்கு முகுல்தே வந்து ரொம்ப பாக்கியம் பண்ணிக்கணும். இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு பிரம்மத்தை வரையறதுக்கு அவர் ஐநூறு முறை இல்லை எத்தனாயிரம் முறை. இப்ப நம்ம வீடியோவே நம்ம பண்ற ஒரு நிமிஷம் என்னால கண்ணு திறந்துட்டு ஒழுங்கா இருக்க முடியறதில்ல. ஒரு மணி நேரம் ஆனாலையும் அப்படியே உறைஞ்சது உறைஞ்ச மாதிரியே உட்கார்ந்தாரு. அதான் ஆ தெய்வன்றது, நாம சாதாரண மனிதன்றது. ஆனா உண்மையிலே முகுல்தேக்கு ரொம்ப பாக்கியம் கெடு பண்ணவர். ஏன்னா பகவானை பார்த்து வரையிறதுன்னா சும்மாவா? அவருக்கு கிடைச்ச பாக்கியம் எல்லாருக்கும் அதை பகிர்ந்துக்கினீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா.
சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா.
சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா.
சிரித்தாடி மகிழ்வாக வா வா கண்ணா, என் குருவாயூர் பெருமானே வா வா மன்னா.
பொன் வண்ண குழலூதி வா வா கண்ணா, நீ வண்ணமயில் பீலி சூடி வா வா கண்ணா.
பொன் வண்ண குழலூதி வா வா கண்ணா, நீ வண்ணமயில் பீலி சூடி வா வா கண்ணா.